மிருகங்களுக்கும் தாய் பாசம் இருக்குது அப்படிங்கிற உணர்த்துற விதமா ஒரு தாயை பிரிந்த குட்டி யானையை மறுபடியும் அந்த தாய் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நெகிழ்ச்சியான கதை தான் இந்த படத்தோட கதை. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல கணேஷ் அப்படிங்கிற அந்த குட்டி யானையும் ரஜினியும் வர்ற சீன் எல்லாம் தியேட்டர்ல கலகலப்போட உச்சத்துல இருந்ததுன்னே சொல்லலாம். இளையராஜா இந்த படத்துக்கு ஒரு அற்புதமான இசையை கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி நான்கு அருமையான பாடல்களையும் கொடுத்திருந்தாரு. குறிப்பா சொல்லணும்னா அம்மா நீ சுமந்த பிள்ளை அப்படிங்கிற பாட்டை ரஜினிக்காக டிஎம்எஸ் பாடியிருந்தாரு. இந்த பாட்டு அவ்வளவு உருக்கமா அவ்வளவு சூப்பரா அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே அப்படிங்கிற பாட்டை ரஜினிக்காக எஸ்பிபி இந்த படத்துல பாடியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு பெரிய விழாக்கள்ல கூட இந்த பாட்டை தான் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க.
அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே.
இந்த படத்துல ஒரு வேட்டைக்காரனா நடிச்சிருக்கிற ரஜினி மிருகங்களை வேட்டையாடி அசால்ட்டா தன்னோட தோல்ல தூக்கி போட்டு வர சீன் எல்லாம் அப்ளாஸ் வாங்குச்சு. குறிப்பா ஒரு சிறுத்தையை வேட்டையாடி அதை தூக்கிட்டு வர்ற சீன் எல்லாம் அவ்வளவு மாசா அமைஞ்சிருந்தது. அந்த சீன்ல கூட டூப்பெல்லாம் போடாம ரொம்ப ரியலா நடிச்சிருந்தாரு சூப்பர் ஸ்டார். இந்த படத்துக்கும் ஆனந்த விகடன் பத்திரிகை ஐம்பத்தி ரெண்டு மார்க்குகளை அள்ளி கொடுத்து பாராட்டி இருந்தாங்க. அதோட இந்த படம் கமர்ஷியலாகவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா மாறி இருந்துச்சு. தமிழ், தெலுங்கு அப்படி ரெண்டு லாங்குவேஜ்லயுமே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது.